புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் மதியம் மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். உங்களுக்கு இன்று மிகச்சிறப்பான நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்று சூரியன் அமர்ந்துள்ளார். பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அமைப்பாக இன்று நமது துலாம் ராசிக்கு சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்ற இறக்கமின்றி உங்களுக்கு சரிசமமாக இருக்கும். பணவர பணவரவுகள் இன்று உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவுகளும் இன்று இருப்பதால் உங்களுக்கு இன்று பொருளாதாரம் சமநிலையில் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து அவரது தேவைக்கேற்ப நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். எனவே உங்கள் குடும்ப உறுப்பினர்களை பற்றி நீங்கள் புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வது நல்லது. இன்றைய தினம் உங்களது நீடித்த நோய்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் அதனை குணமாக்க புன்னகையை பயன்படுத்துங்கள். உங்களது புன்னகை மூலமாக உங்களது நோயை நீங்கள் குணமாக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். உங்களுக்கு இன்று மனதில் புன்னகையையும் சந்தோஷமும் நீங்கள் வைத்துக் கொள்வதன் மூலமாக உங்களது நோயின் தாக்கம் குறையக்கூடும். எனவே புன்னகைதான் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு இன்று மருந்தாக இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு அதிகரிக்கச் செய்யும்.
இன்றைய தினம் உங்களை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொண்டு நல்ல நல்ல பயன்களை பெரு பெற்றுக்கொள்வது உங்களுக்கு சற்று எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது எல்லா வேலைகளையும் நீங்கள் தவிர்த்துவிட்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது உங்களது திருமண வாழ்வு இன்று போல் என்றுமே இனிமையாக இருந்ததில்லை என்ற அளவிற்கு மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இல்லறமா இல்லறத்தில் மிகவும் இனிய நாளாக அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தில் உங்களது வழக்கு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வழக்குகளில் உங்களுக்கு இன்று சிறப்பான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு சாதகமான உங்கள் சைடு நியாயமான தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமைய பெறுவீர்கள். வழக்குகளில் வெற்றிகளையும் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்களை மட்டும் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறந்த பயன்களை இன்று அளிக்கக்கூடியதாக அமையும். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத வகையில் சில வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளும் சற்று அதிகரிப்பதால் உங்களுக்கு இன்று சரிசமமாக நாளாக இருக்கும். பொருளாதாரம் சமநிலையில் இருக்கும் நாளாக இருக்கப்பெறுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்பத்தில் பெரியோர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் பயப்பட தேவையில்லை, அது மறைந்துவிடும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமையும். உங்கள் தொழிலில் பங்குதாரர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருவதால் அவர்களின் ஆலோசனைகளை இன்று பெறுவது உங்களுக்கு சிறப்பு. சில கருத்து வேறுபாடுகள் உங்களது பார்ட்னர்களுடன் ஏற்பட்டாலும் அது சரியாகிவிடும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் உங்கள் ச உங்கள் தரப்பில் நியாயத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, உங்கள் தரப்பிற்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்களை நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களது அண்டை வீடு, உங்களது சுற்றத்தார் மற்றும் நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது, சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு இன்று நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.